வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து அசாத போயிட்டு ஸ்கூலுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு கிளம்பிடுறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் கொஞ்சம் ரொமான்டிக் ஆரம்பிக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரினா அது கேன்சல் ஆயிரும், நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணிக்கிட்ட எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டேய் தங்கம், நான் இருக்கேன்டா, நீ எதுக்கு கவலைப்படுற, அவங்க ரெண்டு பேரும் பழைய மாதிரி சந்தோஷமாக ஒன்றா இருக்கணும், அதை பார்க்குற வரையும் இந்த அன்னபூர்ணி இந்த வீட்டை விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறா. இதை கேட்டதும் நம்ம வெண்பா குட்டி எதுவுமே பேசாமல் சரி ஓகே எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. நம்ம விஜய் ஃபைல் எட்டுனார் சொல்கிறாங்களே, இவங்களும் ஃபைல் எட்டுன்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஃபைலையும் கொடுத்துட்றாங்க. உடனே அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது ட்விஸ்ட்டு, ரொமான்டிக் மூடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னடா சொல்கிற, உடனே பார்க்கணுமே இவங்களுக்குள்ள ரொமான்டிக் ஸ்டார்ட் ஆகுது. திடீர்னு மல்லியை பிடிச்சி தூக்கிடுறாரு. அடடடடடடா அப்படியே அந்தான பக்கம் வந்து ராஜேஸ்வரி ரஞ்சித் பின்னாடியே வந்தாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க. ஏன்னா வெக்கமா இல்லை, உச்சமாகவே இல்லைல்ல, இதெல்லாமா பார்க்கறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எட்டி பார்க்குறாங்க. உடனே நம்ம விஜய் தூக்கி அப்படியே சுற்றுறாரு இந்த பக்கம் அந்த பக்கம். அதை பார்த்து அப்படியே விஜய் ஷாக் ஆயிடுறாரு. அவங்கள பார்த்துட்டு உடனே மல்லி கீழே இறக்கி விட்டு என்னக்கா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைடா, அவன் பொண்டாடி கரெக்டாக ஃபைல் எட்டினாரா இல்லை வேற எங்கன்னா பொறுக்க போகிறாளான்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் கோவம் வந்துட்டு, தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, எப்படி எப்படி யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அப்படி எப்படி கொடுக்கறதுக்கு கற்றுக்கோங்க ஃபஸ்ட்டு, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. இதனால் அப்படியே சும்மா கட்டு பண்ண நம்ம ராஜேஸ்வரி வந்து ஏ யாரை பார்த்து யாரை பார்த்து டே அப்படின்றாங்க பல்ல கடிச்சுன்னு. யாரை பார்த்தாலும் உங்களை பார்த்து தான் சொன்னேன், கேட்டால் கேளு கேட்காட்டி போங்க, உங்கள்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் அடடடடா ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும் அந்த மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. சரி இந்த மாதிரியெல்லாம் சந்தோஷமான நிகழ்வு நடந்துன்னு இருக்கும்போது இதை தவிர்த்து வேறு எதனா நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் சராசரியாக பார்த்துன்னு வாழ்க்கையில் முன்னேறணும். இந்த மாதிரி ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதோட லாஸ்ட்டாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் எதான் ஏன்னா என்கிட்ட பேசுறது வச்சிங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடா நம்ம மல்லியாடா இது இவ்வளோ டெரர் பாட்டியாக டெரராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நம்ம மல்லி தான். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் எவ்வளோ நேரம் தான் வாழ்க்கையில் பொறுத்துன்னு இருப்பாங்க. பொறுத்தது போதும் பொங்கி எழுறா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்குள்ள ஒரு ஆவேசம், ஒரு கோபம், ஒரு உக்கிரமம் எல்லாம் வந்துடுதுங்க. இதுக்கு மேலே நான் யாரையும் சும்மா விட்டு வைக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது, அந்த கண்ட்ரோலுக்கு மீறி போயிடுச்சுன்னா என்னை யாராலையும் அடக்க முடியாது அப்படின்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இந்த குடும்பத்துக்காக மட்டும்தான். அந்த குடும்பம் நல்லா வரணும், இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே புரிஞ்சுக்காம இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே மல்லி எப்போ பார்த்தாலும் நச்ச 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 நொச்ச நொச்ச நொச்சன்னு நொச்சு கொட்டினே இருக்காங்க. பரவாயில்ல, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு சேர்த்து வைக்க வேண்டாம் ஆப்பு, அப்போ தெரியும்டா அந்த மல்லி யார் கில்லின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி திங்க் பண்ணிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவன் வந்து இந்த சீரியலுக்குள்ளே வர போகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லுவான். ஆமாங்க, மகா சங்கமம் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த மகா சங்கமத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க, எப்படி இந்த மகா சங்கமம் நடக்க போகுது, இதில் இன்னும் என்னென்னலாம் ட்விஸ்ட்டு வைக்க போகிறாங்க அப்படின்ற முழு விவரங்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கார் போகுது இல்லைங்க, இந்த கார் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்கள கடத்துறதுக்கு நம்ம ராஜேஸ்வரி ரெடி பண்ணதாங்க. இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டு போயிருக்காங்க, மல்லி எப்படி கடத்தணும்னு சொல்லிட்டு. நான் தான் கடத்த சொன்னேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே கட்டுப்பேற்றுது. எப்போ பார்த்தாலும் ராஜேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணு, எப்படி விஜயை வச்சு ராஜேஸ்வரி அழிக்கணும், அதுக்கான ஒரு முடிவு தான் இப்போதைக்கு ஆரம்பமாயிருக்கு. இந்த ஆரம்பம் எப்படி இருக்கா போகுது, இதுவே முடிவாக இருக்க போதா இல்லை இந்த முடிவே ஆரம்பமாக இருக்க போதான்னு சொல்லிட்டு வெயிட் அண்ட் வாட்ச். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க. இஞ்சி தின்ன குரங்காட்டங்க படுத்துங்கிறான் பார்த்தீங்களா, இவன் தான் இஞ்சி தின்னவன். இவனுக்கு இப்போ என்ன யசனம்னா இஞ்சி தின்னு போட்டு அசாதங்க வந்து படுத்துனுங்கிறான். ஏன்னா இந்த பொழப்ப விட்டா வேறு பொழப்பு இல்லையாடான்னு நான் கேட்டிருக்கேன். அதுக்கு அவன் சொன்ன ஒரே வார்த்தை, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் எனக்குன்னு ஒரு உயிர் இருந்துச்சுடா தங்கம், அந்த தங்கத்தை நான் இழந்துட்டேன், இதுக்கு மேலே நான் எதுக்காகவும் யாருக்காகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. நீங்களே ஒரு பக்கம் ஆறுதலை தட்டி விட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.